வணக்கமுங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா பைபாஸ் மேலே இருக்கிற 4 ஏக்கரா தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், பைபாஸ். இந்த பைபாஸ் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் டு கொச்சின் பைபாஸுங்க. 6 வழிச்சாலைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இயர் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. 2024இல் கம்ப்ளீட் பண்ணி 2025இல் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அது ஒட்டி இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. புறமே நாட்டு தென்னை மரங்க. இந்த தோப்போட லொக்கேஷனு பொள்ளாச்சிக்கு கிழக்கு சைடில் அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நீங்கள் பைபாஸ் ஏறினீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1/4 மணி நேரத்தில் இந்த தோப்புக்கு வந்துக்கலாங்க. அதனால் போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. பைபாஸ் மேலே இருக்குதுங்க. நீங்கள் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல லேண்டு. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி ஒரு அசட்டாக லைஃப் லாங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைபாஸ் மேலே இருக்குங்க. நம்ம இந்த தோப்பை வாங்கிங்க ஒரு கடை மாதிரி கட்டிங்க ஒரு ரெண்ட்டுக்கு விட்டால் கூட நல்ல ரேட்டுங்க. ஏன்னா உங்களுக்கு பைபாஸ் மேலே இருக்குதுங்க. அப்படியே இந்த லேண்டை யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த 4 ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா இந்த தோப்போட ஓனர் பார்த்திங்கன்னா ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா 2 கோடி சொல்கிறாருங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சி அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. ரொம்ப கம்மியாகன்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் தப்பு வராதுங்க. உங்களுக்கு பைபாஸ் மேலே இருக்குதுங்க. ஒரு பைபாஸ் ரோடு ஃபேஸை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 250லேருந்து ஒரு 300 அடி வருங்க. இந்த தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பூராமே நாட்டு தென்னை மரம். காப்பு அருமையான காப்புங்க. உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்திருக்கேன். மரம் தெளிவாக இருக்குது. இந்த தோப்போட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தண்ணி இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சப்பு தொட்டி, 5 HP free service எல்லாமே இந்த தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. நேரில் வாங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.